பழைய கொரில்லா ஆரியாவா மாறணும்னா ஒரு 2 நாளாட்டும் ப்ராக்டிஸ் வேணும். 2 நாளாட்டும் வெயிலில் ஓடணும். அப்போதான் மூளை நல்லா கலங்கி நல்ல சேட்டை பண்ண முடியும். ஊ ஊ ஊ ஊ இப்படி கத்திட்டே ஓடணும். ஆனால் ரொம்ப ஆளுங்க இருக்கிற இடமா ஓடினா நம்மள ஏதாவது நினச்சிருவாங்க. கொஞ்சம் அவுட் சைடான இடத்துல ஓடுவோம்.
எம்மா எம்மா, என்ன கடி கடிக்கு? ஏ கடவுளே, இத்தனை ஒன்றுட்டு கடி கடின்னு கடிக்க எப்படி? என் சின்ன சாத்தானே, கடிக்காத, வலிக்கு. எம்மா, நல்லா பெத்துட்டு இருக்க பிள்ளைய கடி கடின்னு கடிக்காம இத்தனோண்டு கிடந்துக்கிட்டு பச்சை பிள்ளை அடிக்க கூடாதுன்னு பார்த்தா நம்மள கடிச்சு கொன்னு விடும் போலயே. இதுக்கு அவ அம்மையே பரவாயில்ல. ஏ சின்ன குரங்க, பாட்டி தூக்கி எரிஞ்சு விடுவோம் பத்துக்க, ஓடிரு. போன ஜென்மத்துல நாயா கூட பிறந்திருக்கும் போல. என்ன கடி கடிக்கே, விடு. ஏம்மா, பச்சை பிள்ளை கடிக்க அடிக்க கூடாதுன்னு பார்த்தா இது நம்மளை கொன்னு வீசிருமே. எம்மா, இதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும். முதல்ல வெளியே போய் ஏதாட்டும் வழி கிடைக்கான்னு பார்ப்போம். நல்லவள நம்மளை கெட்டி கிட்டி போடாம போயிருக்கா. ஓடு, கடிக்க விடலன்னு அழுதுகிட்டு இருக்க, மண்டையில கொட்டி விட்ட பாத்துக்க. நல்ல ஆளும் முழியும் மண்டையும் பாரு, குரங்கு கணக்கா. நல்ல வளர்த்து வச்சிருக்க பிள்ளைய கடி அடின்னு. எப்பா, இப்ப முதல்ல இந்த சின்ன பிசாசிட்ட இருந்து தப்பிக்கணும். ஏ பியாதியில போறவ யானையெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருக்கா. எம்மா, இதுல இருந்து குதிச்சா மண்டை கிட்டெல்லாம் தெரிச்சிருமே. கடவுளேன்னு இதுல இருந்து எப்படி தப்பிக்க போறேனே தெரியலையே. எம்மா, மரத்து மேல எல்லாம் தூக்கி கொண்டு வச்சிருக்கா, பேய் பிடிச்சவ மாதிரி.
ஊ
எவனோ ரோட்ல பைத்தியக்கார போற மாதிரி தெரியுது. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். ஆத்தாடி, இது நம்ம மருமவன். என்ன சட்டைக்கிட்ட இல்லாம அலையுது? என்னாச்சு?
ஊ ஊ
மருமோனே, மருமோனே, என்னை காப்பாத்துங்க மருமோனே.
ஊ
ஏ ஆத்தே, பழைய எப்படி மெண்டல் ஆயிட்டான் போல தெரியுதே. என் அம்மே, இவன் அம்மா பௌர்ணமியான மெண்டல் மாதிரி அலையுதுவா ஆடுவா. தெரியாம பொண்ணை கொடுத்து விட்டனே. எவ்வளவோ சொன்னாலே நெட்டவள்ளியும் பாபுவும் கேட்காம கொடுத்து விட்டனே. நல்லா தானே இருந்தான் எம்பிட்டு நாளும். இப்ப என்ன ஆயிட்டு? சட்டையை கழட்டி போட்டுலாம் ஓடுதான். எம்மா, என் பிள்ளை.
ஊ
மாப்பிள்ளோய், மாப்பிள்ளோய், எதுக்கு ஊழ குலைக்கீங்க?
ஊ.
ஐயோ, என் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிட்டே, மெண்டல் ஆயிட்டானே. ஐயோ ஐயோ, நான் வேற மரத்துல கிடக்கேனே, இவன் வேற இப்படி அலையுதானே. என் புருஷன் வேற எந்த நேரமும் சேட் அடிச்சுக்கிட்டு இருக்காரே. சேட்டு சேட்டா பண்ணுதாரே, நான் என்ன செய்வேன்? என் மருமவக்காரி கூறு இல்லாம பிள்ளைய விட்டுட்டு திரிவாளே, நான் என்ன பண்ணுவேன்? உள்ள ஓடிடுவோம். அங்க தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு இந்த ராணி மண்டலம் புருஷ மண்டலம் வர்ற மாதிரி தெரியுது. அம்மா ஏம்மா, உள்ள போன சிறுசு போட்டு கடி கடின்னு கடிக்குதே, வலி தாங்க முடியலையே.
எம்மா சின்னதெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கு, என்ன செய்ய? பேசாட்டிக்கு போய் உட்காந்துருவோம். நைஸா பரத்தலை குடிலாம் வருது. எம்மா இதுகிட்ட இருந்து என்ன செய்யனே தெரியலையே, கடவுளே வசமா மாட்டிக்கிட்டனே. இங்க இரு பாப்பா, பாட்டி எப்படி கடிக்கப்படாது. நான் உனக்கு சாக்லேட்டு பொம்மைலாம் வாங்கி தரேன் கீழே போனதும், சரியா? ஆ கடிக்காத, போ, ஓடு ஓடிரு. ஈ வீ வீலாம் கிடையாதுப்பா. எம்மா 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 எம்மா, இது கடிச்சு துண்டு துண்டா சதைய பூரா எடுத்துரும் போல தெரியுதே. ஓடு அந்த பக்கம், மண்டையில கொட்டி ஓடு.
என்ன கிளவி சந்தோஷமா இருக்க போல தெரியுது.
எம்மா என்ன கொஞ்சம் ஃபிட்டருமான வீட்டுக்கு போகணுமா?
புள்ள இதுக்கு அழுது கிளவி பிள்ளை என்ன செஞ்ச?
எப்பா மீசக்காரர் நான் ஒண்ணுமே செய்யல. உன் மாவாத என்னைய கடிச்சு கடிச்சு வச்சிருக்காங்க பாரு, பல்லுலாம் பதிஞ்சு போய் கிடக்கப்ப. என்ன என் வீட்டில் விட்டுருங்கப்ப, நான் போயிருதேன். தெரியாம உன் பொண்டாட்டிட்ட நான் வம்பிழுத்துட்டேனே, மன்னிச்சு விட்டுருப்பா.
உங்களுக்கு இங்க என்ன குறை நாங்க வச்சுட்டோன்னு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? பேசாம கடங்க. ஆமா, மீன் சாப்பிடுவோம். ராணி, பாட்டி அம்மாவுக்கு மீன் எடுத்து காட்டுட்டி.
கிளவி இந்தா பச்சை மீன் தின்னு.
ஏம்மா எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குமா? பச்சை மீன் எப்படிம்மா திங்க முடியும்? நாருமா பவத்தை கலைக்கிறமா வயசானவ.
தின்னு தின்னு தின்னு, நல்லா இருக்கும் தின்னு.
ஏம்மா நீயும் உன் புருஷனும் ஒன்று பண்ணுங்கம்மா, இங்கே என்னை கொண்டு போட்டுருங்கம்மா. இப்படி வச்சு வச்சு சித்திரவதை பண்றதுக்கு ஒரேடியா போய் சேர்ந்துருதேன். ஆமா போது வாழ்ந்து கிழிச்சதெல்லாம்.
ரொம்ப பேசுதீங்க, சும்மா விளாட்டுக்கு தான் பண்ணுனா. பச்சை மீனை எப்படி திங்க முடியும்? நாங்க போய் சமைச்சிட்டு வார பிள்ளைய பார்த்துக்கிடுங்க.
மீசக்காரன் கொஞ்சம் அறிவோடி பேசுதான். இந்த ரெட்டை குடுமி ராணி ஒரு காசுக்காவது மெண்டலு.
சமைச்சிட்டு வருவேன், காத்திரு காத்திரு காத்திரு.
இதுக்கு ரெண்டு எங்க போய் சமைக்க போதுவோன்னு தெரியலையே. இந்த ஒத்த ரூம்பு தான் இருக்கு, கிச்சனுக்கு எங்க போய் சாப்பாடு செய்ய இவ்வளோ தெரில. எம்மா என்ன செய்ய போது இவ்வளோ நினைச்சாலே பயமா இருக்குப்பா. எம்மா ஒரு வழியா குட்டி பிசாசு தூங்கிட்டு மேலே என்ன துணி கிணி மூடாம கிடக்கு, கொசுல ஆயுது. துணி கிணி கிடக்கான்னு பார்த்து பிள்ளைக்கு மூடி விடுவோம். இவ்வளோ என்னத்த பிள்ளை வளர்க்காளோ போ. நல்ல மரத்து மேலே வீட்டை கட்டிக்கிட்டு பிள்ளைய கொண்டு போட்டுக்கிட்டு கொசு கடியில. ஆ நான் சொன்னதுல என்ன தப்பு? நெசமலமே விட்டு பிள்ளைய பிடுங்கணும். கொசு கடியில போட்டு ஓடியாச்சு புருஷனும் பொண்டாட்டியும் சமைக்கிறதுக்கு ரொம்ப வியலங்கும். இந்த மரத்து மேலே இப்படி விட்டு போறாவ ரெண்டு பேரும். பாம்புக்கும் வந்துட்டு என்ன செய்ய முடியும்? இந்த மெண்டல் உனக்கு பிள்ளை எதுக்கு? ஆ பிள்ளை வைக்கிற அளவுக்கு நல்ல விவரம் இருக்கு. இதுவும் மெண்டல்லாம் கிடையாது, இதுக்கு சரியான அளவோ. உறங்கு உறங்கு, 4 மணி நேரத்துக்கு எந்திரிக்காத, உறங்கு. நல்ல வந்து கடிச்சிக்கிட்டும் நல்லா அடிச்சுக்கிட்டும் நம்மளை நல்லா வளர்த்து வச்சிருக்க பிள்ளைய குரங்கு கணக்கா.
இது ரெண்டு சுவாராக்கு போனதுவோ எங்க போய் தொலைஞ்சதுவோ தெரியலையே. பேசாம மேல இருந்து குதிச்சாது தொலையலாம் போல. கை காலம் முறிஞ்சிட்டுன்னா வயசான கிடத்துல யாரு பாப்பாவோ? அதுக்கெல்லாம் பயந்து உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. நல்ல மணக்க மணக்க ஏதோ செஞ்சு கொண்டு வரது போல ரெண்டும். நம்ம வீட்லயும் ஒருத்தி இருக்கலாம் மருமவனு, ஒரு காசுக்கு ஆக மாட்டா, வாய் மட்டும்தான் பேசிக்கிட்டே இருக்கும். இந்த பைத்தியமா இருந்தாலும் அழகா சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துட்டாலே. பைத்தியம் பைத்தியம் சொல்லக்கூடாதும்மா, அடிச்சு வீசிக்கிடுவா என்னைய.
ஓ பாட்டியோய், சாப்பிடுங்க. செவுரு ஓரத்தை எனக்கு விடுங்க, நான் அங்கே தான் சாப்பிடுவேன்.
ஆ சரிம்மா, நான் அந்த பக்கம் உட்காருதேன். சாப்பிட்டுட்டு மாமா.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏம்மா சாப்பிடுதம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, தப்பு தப்பு, எல்லாமே தப்பு. சாப்பிட்ற முறையே தப்பு.
என்னதும்மா, எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
எங்க வீட்டுக்கு புதுசா வந்திருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு அடி இல்லை. இல்லைன்னா நீங்க இப்படி சாப்பிட்டதுக்கெல்லாம் உங்களை அடி வெளுத்து எடுத்திருப்பேன் தெரியுமா? நாங்க சாப்பிடுற முறையே வேற.
என்ன முறை? ஓ, கடவுள்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவியலோ? ஆ சரி சரி, நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு சாப்பிடுதேன்.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் அப்படி செய்யவே மாட்டோம். இப்போ நாங்கள் செஞ்சு காட்டுதோம், அதே மாதிரி நீ சாப்பிடு.
என்ன செய்ய போது கூட தெரியலையே.
மாமோய் ரெடியா?
ரெடி தான் டீ.
கிளவி நல்ல பாரு, நாங்கள் இப்படிதான் எடுத்து எடுத்து சாப்பிடுவோம்.
எப்ப போற சனியனவு தலையில தொங்கிட்டு திங்கு. இப்படி நான் திங்கிறதுக்கு நான் திங்காமலே இருந்துருவனே.
வா கிளவி வா, சீக்கிரம் வா. இடம் இல்லை பத்துக்கு. நாங்கள் செவுரு ஓரமாக சாஞ்சு தான் இப்படி செய்வோம். நீ வேணா அந்த டிவி ஓரமாக சாஞ்சுக்கோயேன். ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா, வெண்டைக்கா வெண்டைக்கா, மீன் மீன் மீன்.
சீக்கிரம் கழுவி வா, சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டு தட்டை கழுவிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
சும்மா எனக்கு இப்படி தலையில தொங்கிட்டு திங்க தெரியாதும்மா, நான் இப்படியே உட்காந்து திங்க.
எங்க வீட்டுல இருந்துகிட்டு ஒரு முறை உண்டு. எங்க வீட்டுக்குன்னு ஒரு நெறி முறைகள் இருக்கு. இப்படி சாப்பிட்ட தட்டை வீசிடுவேன்.
என்னதுப்பா வவ்வால் கணக்க தொங்கிட்டு திங்கிறதா? இல்லை சாப்பாடே வேண்டாப்பா, ஆளு விடுங்க. தலையில தொங்கிட்டு திங்கணுமா? இல்லை தட்டில் கை வைக்க கூடாதான். உன் சோறு கறிக்கு அளந்து போய் அங்கே வந்து கிடக்கு. காலையில பிடிச்சு கொண்டு வந்து போட்டா மதியம் ஒரு சாப்பாடு கொடுக்க மாட்டேக்காவோ. பைத்தியம் பைத்தியம்.
வா கிளவி, ஈஸியாக இருக்கிற சொல்லித்தாரே, நல்ல ஜாலியாக இருக்கும்.
ஏம்மா நான் இப்படி தலையில நின்றுட்டு இங்கேயே நான் மண்டையை போட்டுன்னு வச்சுக்கோங்க, உங்க ரெண்டு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிரும். அது உங்களுக்கு தேவையா?
சும்மா ஏதாட்டு பேசிட்டு இருக்காதுங்க. வேணா தலைகீழா நின்று சாப்பிடுங்க, இல்லைன்னா போங்க. நாங்க சாப்பிட்டு முடிக்க போறோம்.
எனக்கு வேண்டாம்ப்பா, ஒன்றும் வேண்டாம். எப்போ வந்தோடனே மறந்து போச்சு. நேற்று வந்தோன்னு நினைக்கேன், காலையில வந்த மாதிரி தான் இருக்கு. வீட்டில் எப்படியும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படியாவது கண்டுபிடிச்சு என்ன காப்பாத்திட்டு போயிடணும் இந்த பைத்தியக்காரிக்கிட்ட இருந்து.
ஐயோ விடிஞ்சிட்டு செல்லம்மா இன்னும் வரலையே. மருமோளே மருமோளே எந்திரி.
அத்தைப்பாட்டி வாங்க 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 அத்தைப்பாட்டி.
மருமோளே அத்தை பாட்டி வரல.
ஐயா காலையில் விடிஞ்சிட்டு இன்னும் அத்தைப்பாட்டி வரலையே. இருங்க பாபு மனசனை எழுப்புவோம். ஐயோ சோடாப்பட்டி பாபு மனசா அத்தைப்பாட்டி இன்னும் காணிய எந்திரியும். இன்னும் வரலையா? என்னன்னு தெரியலையே, பயமா இருக்க. நான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருந்தேன். அதான் கரெக்டாக இருக்கும், அதை செய்யுங்க. அப்படியே போகிற வழியில் பங்கச்சாக்கா கீதா கட்டெல்லாம் சொல்லிட்டு போயிருங்க. ஆ சரி. இப்படி சொல்லாம கொள்ளாம எங்கே சித்தி போச்சுன்னு தெரிலையே. தாத்தா மாமா கவலைப்படாதீர், கண்டுபிடிச்சிடலாம். ஊரை விட்டு எங்கேயும் போயிருக்காது. என்ன இப்படி காணாமல் போயிட்டு சார்?
ஏட்டி என்ன பாபு ஏதோ சொல்லிட்டு போறாரு? காணுமா? அப்படியா? நான் செல்லமக்காவை காணுமா?
ஆமாக்கா, நேரத்துல இருந்து ஆளை காணும் பார்த்துக்கிடுங்க. நாங்களும் வந்துடும் வந்துடும் ராத்திரி பூரா இங்கேயே உறங்காமல் கிடந்தோம். இன்னும் ஆளை காணும் பார்த்துக்கிடுங்க விரிஞ்சிட்டு.
எங்க போயிருக்கோம்? இரு நான் உன்கிட்ட வாரேன். என்னை கிட்டவா? அந்த தாத்தாவுக்கு கேட்டுறாம எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த நிறைய படங்கள்ல வர மாதிரி அத்தை பாட்டி இவ்வளோ நாளும் உங்ககிட்ட ஏமாற்றி நடிச்சிட்டு இருந்து எல்லா நாயும் தூக்கிட்டு ஓடிட்டு நினைக்கேன்.
எப்பாங்கம்மா, நிறைய சினிமா பார்த்து கிறுக்கு பிடிச்சிட்டு போல. அது நகையே ஏகப்பட்டது இருக்குது. அது ஏன் நகையை தூக்கிட்டு போவராக்கும். நானே 4 பவுன் 5 பவுன் தான் வச்சுருக்கேன்.
சும்மா இரு கீதா, எந்த நேரத்துல விளையாடணும்னு ஒரு விவஸ்தையே கிடையாது. ஏட்டி பாட்டிக்கு பாய் ஃப்ரெண்ட் யாரும் உண்டா?
இந்த பின்னாடி உட்காந்துருக்காருல இவர் ஒரே பாய் ஃப்ரெண்டு டாய் ஃப்ரெண்டு எல்லாம் இவர் தான். லூஸ் மாரி பேசாதீங்கக்கா, அவர் காதில் கேட்டால் ஏதாவது நினப்பாரு.
வேற என்னவா இருக்கும்? பாபு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாராம் சொல்லிட்டு போனாரு. சரி எப்படியாவது கண்டுபிடிச்சிருவோம். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கிட்னி திருடன் பழைய எப்படி எதுவும் வந்துட்டானோ?
ஐயோ செல்லம்மா.
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, வயசான ஆளு போய் கிட்னி திருடி போய் அவன் என்ன செய்ய போறான்? அம்பிட்டு இத்து போய் இருக்கும், அதெல்லாம் எடுக்க மாட்டான். நான் கொஞ்சம் வயசு அளவு கூட தான் எடுப்பேன். பயப்படாதுங்க பயப்படாதுங்க.
வேற என்னன்னே தெரியலையேக்கா. எங்கேயும் விழுந்து கிழுந்து தொலைஞ்சிருந்ததுன்னா இந்நேரம் ஊருக்குள்ளே யாரும் பார்த்து சொல்லியிருப்பாவோ. ஒரு பிரச்சனையும் வீட்லேயும் கிடையாதுக்கா. எனக்கு என்ன செய்யனே தெரில, ஒரே குழப்பமா இருக்குது. சொந்த ஊர் எங்கேயும் போயிருக்குன்னு பார்த்தா இவங்கெல்லாம் ரொம்ப வருஷம் கோவாவில் தான் குப்பையை கொட்டியிருக்காங்க. கோவாவில் ஜாக்லின் அக்காவை தவிர வேறு யாரும் இவங்களுக்கு நெருங்கின ஆட்கள் கிடையாது. அங்கேயும் போகலை. வேறு எங்கே போயிருப்பாவோன்னு எனக்கே தெரியல.
சரி கவலைப்படாத, கண்டுபிடிச்சிடலாம் விடு.
மதுவுக்கு நேற்று ராத்திரி போன் அடித்து சொன்னார் தாத்தா மாமா. எதுக்கும் நேரில் போய் அவங்க வீட்டில் சொல்லிட்டு வந்துருமோ, இல்லை அங்கே இங்கேன்னு எதுவும் போய் இருந்துச்சான்னு தெரிலல. இது எல்லா இடத்துலையும் தேடி பார்க்கறது நல்லதானக்கா. அப்படியே நம்ம ஊர் பூரா ஒரு ரவுண்ட் அடிச்சிருவோம்.
That super idea, வாங்க போலாம்.
தாத்தா மாமா, நாங்கள் மது வீட்டில் போய் சொல்லிட்டு அப்படியே ஊர் பூரா அத்தை பாட்டி இருக்கான்னு தேடி பார்த்துட்டு வரோம். பிள்ளை உறங்கிட்டு இருக்கு, எந்திரிச்சது ஒரு பாட்டில் பால் கொடுங்க குடிக்கும். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாட விடுங்க. அப்புறம் ஒரு பிஸ்கட் ஏதாவது எடுத்து கொடுங்க, தின்னுட்டு இருக்கும். சரியா?
நீ மறுபடியும் அவரை நம்பி பிள்ளைய விட்டுட்டு வர போறியாக்கும்? ஏற்கனவே ஒரு தொலைச்சது பத்தாதா? பிள்ளைய தூக்கிட்டு வா.
எங்கள் பிள்ளைய தூக்கிட்டுலாம் வெயில் அலைய முடியாதுக்கா.
அப்போ ஒன்று பண்ணுவோம். எங்கள் வீட்டில் போகிற வழியில் பிள்ளைய விட்டுட்டு அப்படியே நம்ம போய் தேடுவோம்.
That's good idea.
என்ன புது இங்கிலீஷ் வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கீங்களோ? வந்ததுலேருந்து அதே சொல்லிட்டு இருக்கீங்க.
எஸ், இது புது வார்த்தை. வாங்க போலாம்.
சரி, எங்கே இருக்குன்னு தெரில, போய் பார்ப்போம்.
சொத்துக்கு ஆசைப்பட்டு எவனும் கடத்திருப்பானோ சொத்தை எழுதி வாங்குறதுக்கு.
எங்கள் அத்தை பாட்டிக்கு சொந்த வீடு கூட கிடையாது. நாங்கள் இருக்கிற வீடே வாடகைக்கு வீடு தான். அதெல்லாம் இருக்காதுக்கா.
செல்லம்மா.